வணக்கம். தமிழன் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் அனைத்து அலுவலர்கள் மற்றும் தலைமை கண்காணிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் தலைமையில் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் 9/6/2024 அன்று நடத்தப்படவுள்ள தொகுதி 4 தேர்வினை சிறப்பாக நடத்த மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் மற்றும் தேர்வில் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் குறித்து அனைத்து அலுவலர்கள் மற்றும் தலைமை கண்காணிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தேர்வு நடைபெறும் அனைத்து தேர்வு மையங்களிலும் தேவையான மின்சார வசதி, குடிநீர் வசதி, போதுமான இருக்கைகள் போன்ற அனைத்து பணிகளும் தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், தேர்வு நடைமுறைகளை கண்காணிக்க 6 பறக்கும் படைகளும் 30 நடமாடும் குழுக்களும் நியமிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தேர்வு எழுதுபவர்களின் வசதிக்காக தேர்வு மையங்களுக்கு சென்று வர பெரம்பலூர் புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையம் மற்றும் மாவட்டத்தின் இதர பகுதிகளில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. தேர்வுகள் நடைபெறும் நாளன்று வினாத்தாள்கள் மற்றும் விடைத்தாள்கள் பாதுகாப்பான முறையில் தேர்வு மையங்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்வதுடன் வினாத்தாள்கள் பெறுவது தொடங்கி தேர்வு முடிவுற்ற பின்னர் விடைத்தாள்கள் மாவட்ட கருவூலத்தில் ஒப்படைப்பது வரை தேர்வின் அனைத்து நடவடிக்கைகளையும் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் கண்காணிக்க வேண்டும். ஏதேனும் அவசர நிலை ஏற்பட்டால் TNPSC அலுவலகத்திற்கோ அல்லது தேர்வு அழைப்பு மைய கட்டணமில்லா தொலைபேசி எண்ணான 180041909228 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என்றும் ஆட்சியர் தெரிவித்தார். ராமநாதபுரம் அரசு பேருந்து பணிமனை அருகே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திற்கு மாவட்ட கிளையின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் அரசு பேருந்து பணிமனை அருகே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திற்கு மாவட்ட கிளையின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தௌஹீத் ஜமாத் மாநில செயலாளர் எஸ். சபீர் அலி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஜனா சபையின் கட்டணத்தையும் மதிக்காமலும் நாடு இழந்து வீடு ஈடு இழந்ததாகவும் அனாதைகளாக மாறிப்போன இந்த மக்களையும் நடுரோட்டில் நிற்க வைத்து கொன்று குவிக்கும் மக்களையும் காப்பாற்ற ஜனாசபையையும் முஸ்லிம் நாடுகளுக்கு உடனே தலையிட்டு போரை நிறுத்தி இஸ்ரேலை கூண்டில் ஏற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பெண்கள் கைக்குழந்தைகளுடன் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வே. வைத்திலிங்கம் அவர்கள் திமுக மாநில அமைப்பாளர் ரா. சிவா அவர்கள் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வே. வைத்திலிங்கம் அவர்கள் திமுக மாநில அமைப்பாளர் ரா. சிவா அவர்கள் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பின் போது தமிழக அமைச்சர்கள் கா. பொன்முடி, MRK Panneerselvam, அமைப்பு செயலாளர் RS Bharathi, முன்னாள் முதல்வர் வே. நாராயணசுவாமி, திமுக அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் we. Anibal Kennedy, Ra. Senthilkumar, L. Sampath, M. Vaidyanathan, முன்னாள் அமைச்சர் ஷாஜஹான், முன்னாள் அரசு கொறடா ஆனந்தராமன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், முன்னாள் காங்கிரஸ் தலைவர் AV Subramanian, ஒருங்கிணைப்பாளர் தேவதாசு, திமுக தொகுதி செயலாளர்கள் ரா. சக்திவேல், சே. நடராஜன், ப. வடிவேல், சுற்றுச்சூழல் அணித்துறை தலைவர் நவீன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் மருத்துவர் அணி சார்பில் இன்று நடைபெற்ற இலவச பொது மருத்துவ முகாமை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மாநில திமுக மருத்துவர் அணி சார்பில் LK nursing home மற்றும் லட்சுமி நாராயணா மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம் LK nursing ஹோமில் காலை 10 மணிக்கு தொடங்கியது. முகாமில் லட்சுமி நாராயணா மருத்துவமனை மருத்துவ குழுவினர் பொது மருத்துவர், இதயவியல், நரம்பியல், மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் நலம் உள்ளிட்ட சிகிச்சைகளுக்கு பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சை அளித்தனர். இதில் லாசுப்பேட்டை மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் சங்கராபுரம் பகுதியில் உள்ள ஏரி, குளங்கள், விவசாய கிணறுகள் வேகமாக நிரம்பி வருகிறது. இந்த நிலையில் பூட்டை தியாகராஜபுரம் கிராமத்தில் உள்ள விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்கி நிற்பதால் அறுவடைக்கு தயாரான நிலையில் இருந்த 500 ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் தங்கள் கவலை அடைந்துள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை அரசு அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி தமிழக கேரள எல்லையிலும் கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் விளையும் ஏலக்காயின் விலை கிலோ ரூபாய் 3000 ஆனதால் ஏல விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். தமிழக கேரள வியாபாரிகள் ஏலக்காயை மொத்தமாக ஏலம் எடுத்து தரம் பிரித்து விலை நிர்ணயம் செய்கின்றனர். இந்நிலையில் உள்ளூர் தேவை போக வெளிநாடுகளின் ஆர்டர்களுக்கு விமானம் மற்றும் கப்பல்கள் மூலம் முதல் தரமான ஏலக்காய் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதனையடுத்து வடகிழக்கு பருவமழை பெய்து போனதாலும் ஏலக்காய் உற்பத்தி வெகுவாக குறைந்துவிட்டதனாலும் அவற்றின் தேவை அதிகரித்துள்ளது. எனவே கடந்த ஒரு வருடமாக ரூபாய் 800க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் 8 பருவவட்டு ஏலக்காய் கிலோ 3000த்திற்கு மேல் முதல் தரம் ஒரு கிலோ 2850 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
சராசரி விலையாக ஒரு கிலோ 2450 ரூபாய்க்கு ஏலக்காய் விற்பனை செய்யப்படுகிறது. ஏலக்காய் விலை உயர்வால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோவையில் இஸ்ரேல் ராணுவத்தை கண்டித்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக பாலஸ்தீன நாட்டின் காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலை கண்டித்து மாவட்ட தலைவர் அப்பாஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் உக்கடம் பகுதியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் அப்துல் ரஹீம், அஹிமது, முகமது நசார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மதிப்புக்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கு இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கோவை மாநகர மாவட்டத்தின் சார்பில் பலஸ்தீனுடைய கடைசி எல்லை ரஃபாவிலே அகதி முகாம்களிலே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பலஸ்தீன் மக்கள் மீது இஸ்ரேல் பயங்கரவாத நாட்டினுடைய அத்துமீறிய அராஜக போக்கால் அப்பாவி மக்கள் மீது விமானத்தின் மூலமாக குண்டுகளை வீசி பல நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதை நினைவு கூர்ந்து அவளுக்கு ஆதரவு கரம் கொடுக்க வேண்டும். பாலஸ்தீன் நாட்டை உலக நாடுகள் அங்கீகரித்ததை ஐநா மன்றமும் ஏற்று அதற்கென்று சட்டப்பிரிவுகளை உருவாக்கி அது ஐநாவினுடைய உறுப்பு நாடாக அங்கீகரிக்கப்பட்ட நாடாக ஆக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னிறுத்தியும், இந்திய அரசாங்கம் இஸ்ரேல் பயங்கரவாத நாடுகளிலே இருந்து தங்களுடைய தூதர்களை திரும்ப பெற வேண்டும் என்பதன் மீது, வன்முறையின் மீது, பயங்கரவாதத்தின் மீது நம்பிக்கை கொண்ட எந்த நாடும் எந்த மனிதர்களும் நீண்ட நெடுங்காலங்களாக சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் ஐ அன்சாரிபாய் அவர்கள் உரையாற்றினார்கள். அது நம்ம கேட்டோம். இந்த நிகழ்வின் மூலமாக அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த நிகழ்வை நம்ம சிறுவர்கள் மூலமாக அவர்கள் அடிபட்டு காயப்பட்டு ரத்தம் சிந்தக்கூடிய அந்த காட்சிகளையும் இந்த சிறுவர்கள் மூலமாக நாம இங்க நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். அவர்களுக்கு கண்காட்சியாக அவர்களை நம்ம காட்டியிருக்கிறோம். அந்த அடிப்படையில மனித நேயம் இருக்கக்கூடிய, மனித நேயத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய எந்த ஒரு நியாயவான்களும் நீதிமான்களும் நடுநிலைவாதிகளும் இத்தகைய இஸ்ரேலுடைய அராஜக போக்கை எதிர்க்க வேண்டும், அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை பாதுகாக்க வேண்டும் என்கிற செய்தியை இந்த ஜமாத்தின் மூலமாக நாம் உலகிற்கு அறிவிக்கின்றோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய கோவை மாநகர மாவட்ட தலைவர் கோவை அப்பாஸ்.
கோவையில் தேசிய கூடோ விளையாட்டில் தங்கம் உட்பட 9 பதக்கங்கள் வென்று வீரர் வீராங்கனைகள் சாதனை படைத்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் 9 வயது முதல் 21 வயதுக்கு மேற்பட்டோருக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் அணியில் கலந்து கொண்ட வீரர் வீராங்கனைகள் வெவ்வேறு பிரிவுகளில் ஒரு தங்கம், 3 வெள்ளி, 5 வெண்கலம் என 9 பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் கோவை திரும்பிய கூடோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு குனியமுத்தூர் பிரேம் MLA academy வளாகத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் மேலத்தாளம் முழங்க பதக்கம் வெல்ல காரணமாக இருந்த பயிற்சியாளர்கள் பிரேம், புகழேந்தி, பிராங்க்லின், பெண்ணி ஆகியோருக்கு ரூபாய் நோட்டு, மாலை மற்றும் கிரீடங்கள் அணிவித்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு சிலம்பாட்ட வீரர்கள் வீரதீர சாகசங்கள் செய்து வரவேற்பு வழங்கினர். இதில் பெற்றோர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பிரேம்குமார், பிரேம் MMA அகாடமியோட ஃபவுண்டர். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து 16 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டேட்டில் திருச்சியில் நடந்துச்சு ஸ்டேட்டு. அதில் கோல்டு மெடல் பண்ணவங்க எல்லாருமே நேஷனல் செலக்ட் ஆகி ஹிமாச்சல் பிரதேசத்தில் நடந்த நேஷ்னல் கூடோ சாம்பியன்ஷிப்புக்கு நம்ம கடந்து போயிருந்தோம் ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு, 3 சில்வரு, 5 பிரான்ஸ், 9 மெடல் பண்ணி நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஹிமாச்சல் பிரதேசத்தில் ரொம்ப தூரமாக அவ்வளோ தூரம் கடந்து போய் ரொம்ப
எல்லாத்துலேயுமே வந்து நம்ம சரி நம்ம கூடோ கேம் பார்த்தீங்கன்னா எஸ்டிஏடி
எபோவ் 21 வரைக்கும் நம்ம கேட்டகரியில் குழந்தைங்க.
நம்ம சரி நம்ம கூடோ கேம் பார்த்தீங்கன்னா ரெக்கக்னைஸ்டாக இருக்குங்க. இப்போ எஸ்டிஏடியில் வந்து நம்ம ப்ரொப்போசல் கொடுத்துருக்கோங்க. அதில் வந்து நமக்கு ரெக்கக்னேஷன் கிடைச்சது அப்படின்னா இன்னும் குழந்தைகள் வந்து RDS BDS மாதிரியான, அப்புறம் இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கண்டக்ட் பண்ணுறக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து குழந்தைகள் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு வந்து உருவாக்கலாம். அதனால் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் நம்ம எஸ்டிஏடி துறைக்கும் வந்து நம்ம ஒரு கோரிக்கையை அதை வந்து கொண்டுட்டு வரோம். எங்களுடைய கூடோ விளையாட்டை வந்து நீங்கள் அங்கீகரிச்சிங்க அப்படின்னா நிறைய குழந்தைகள் வந்து இந்த மாதிரி தேசிய அளவில் உலக அளவில் கூட நிறைய பதக்கங்களை விட்டு இந்தியாவுக்கும் தமிழகத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து பெருமை சேர்த்துவாங்க அப்படிங்கிறத உறுதியாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டுமே, தமிழ்நாடு சார்பாக பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டுமே கிட்டத்தட்ட 55க்கு மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இன்னும் கூடுதலாக வந்து 100 பேருக்கு மேலே வந்து தமிழ்நாடு சார்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதுக்கான ரெக்கக்னேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து எஸ்டிஏடி சர்டிஃபிகேட்டு மிஸ்டர் கந்தமூர்த்தி சென்சாய் அவர்களும் அதனுடைய செக்ரட்டரி வந்து நம்ம ஸ்போர்ட்டையும் டெவலப் பண்ணலாம், குழந்தைகளை வந்து ஒரு நல்வழிப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை குறைதீர்க்கும் கூட்டம் சந்தைவேலூர் ஊராட்சியில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை குறைதீர்க்கும் கூட்டம் சந்தைவேலூர் ஊராட்சியில் நடைபெற்றது. இதில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கல், பெயர் திருத்தம் மற்றும் புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தல் ஆகியவை நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் வேண்டாமணி, ஸ்ரீபெரும்புதூர் வட்ட வழங்கல் அலுவலர்கள் சங்கீதா, கிராம நிர்வாக அலுவலர் தமிழ்ச்செல்வி ராதா, வருவாய் ஆய்வாளர் ஆறுமுகம் ஆகியோர் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். விருதாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. விருதாச்சலம், வேப்பூர், திட்டக்குடி வட்டங்களில் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் உதவித்தொகை 6 மாத காலமாக வழங்காததை கண்டித்தும் மேலும் முறையாக வழங்கக் கோரியும் மேலும் மாதாந்திர குறைதீர்ப்பு கூட்டம் வட்ட அளவில் மட்டுமே நடைபெறுகிறது. இந்நிலையில் விருதாச்சலம் கோட்ட அளவில் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்த வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்த தேவர் சோலை பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டு வைத்து பிடிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள தேவர் சோலை பகுதியில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் கூறி வந்த நிலையில் அந்த சிறுத்தை சாலை மற்றும் தேயிலை தோட்டங்களில் நடமாடிய உறுதி செய்யப்பட்டது. எனவே சிறுத்தையை தேடுவதற்கான பணியில் 10க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் 2 தினங்களாக பாதுகாப்பு கவச உடையணிந்து சிறுத்தையை தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை வனத்துறையினர் வைத்திருந்த கூண்டுகள் சிக்கியது. இதனால் அப்பகுதியில் அசத்தில் இருந்த பொதுமக்கள் அச்சத்திலும் வாழ்ந்து வந்த பொதுமக்களும் நிம்மதியடைந்துள்ளனர். திருவண்ணாமலையில் அங்கன்வாடி மைய உதவியாளர் சத்தியவாணி என்பவரை துன்புறுத்தியதை கண்டித்து செங்கம் அரசு மருத்துவமனை எதிரில் 100க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் மாலை நேர கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அரசு மருத்துவமனை எதிரில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் மாவட்ட தலைவர் தாஹித் பானு தலைமையில் அங்கன்வாடி செங்கம் வட்டார ஒருங்கிணைப்பாளர் பிரீதா என்பவரை பணியிடை நீக்கம் செய்ய கோரி 100க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் மாலை நேர கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செங்கம் அடுத்த கரிமலைப்பாடி அங்கன்வாடி உதவியாளராக மாற்றுத்திறனாளி சத்தியவாணி என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த மே 31ஆம் தேதியன்று காலதாமதமாக அங்கன்வாடி மையத்திற்கு சென்றதால் அங்கன்வாடி வட்டார ஒருங்கிணைப்பாளர் பிரீதா என்பவர் சத்தியவாணியிடம் உடல் ஊனத்தை கூறி மன உளைச்சலுக்கு ஆளாகவும் நிலையில் அவரை கண்டித்து இருக்கிறார். இதனால் மனமுடைந்த சத்தியவாணி என்பவர் மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலை முயற்சியில் செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வட்டார ஒருங்கிணைப்பாளர் பிரீதா என்பவரை உடனடியாக பணிநீக்கம் செய்ய வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் காமராஜபுரம் புனித அந்தோணியர் ஆலயத்தில் 57ஆம் ஆண்டு பெருவிழா குடியாத்தம் பங்கு தந்தை அருட்பணி ஆட்வேஸ் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் காமராஜபுரம் புனித அந்தோணியார் ஆலயத்தில் 57ஆம் ஆண்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இப்பெருவிழாவில் ஜூன் மாதம் 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கப்பட்டு ஜூன் 15ஆம் தேதி வரை இவ்விழா நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து ஜூன் 7ஆம் நாளன்று வின்சென்ட் தே பவுல் சபை மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட பார்வை இழப்பு கண் சிகிச்சை முகாம் இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாமில் சுமார் 100க்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவர்களால் மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கினர்.
திருச்சியில் 100 சிறுவர்கள் 100 மணி நேரம் இடைவிடாமல் வெயில் மழையிலும் சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைத்தனர். திருச்சியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் ராவணன் சிலம்பம் அகாடமி சார்பாக 100 மாணவர்கள் 100 மணி நேரம் சிலம்பம் சுற்றும் உலக சாதனை நிகழ்வு பொன்னையா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்வை திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். இதில் 6 வயது முதல் 21 வயது வரை உள்ள அனைவரும் வெவ்வேறு பிரிவுகள் வாரியாக ஒவ்வொரு குழுவினர்களும் 3 முதல் 8 மணி நேரம் வரை தொடர்ந்து 100 மணி நேரம் சிலம்பம் சுற்றினர். இதனைத் தொடர்ந்து 5 நாட்களாக சிலம்பம் சுற்றிய சிறுவர்களை பெற்றோர்கள், பொதுமக்கள் ஆகியோர் உற்சாகப்படுத்தினர். மேலும் நிறைவு நாளான நேற்று மாலை வான வேடிக்கையுடன் நிறைவு செய்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கிண்டியில் அரிமா சங்கம் 324J இந்த ஆண்டு முழுவதும் செயல்படுவதற்கு தேர்வு செய்யப்பட்ட சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மாவட்ட தலைவர்கள் அனைவரையும் அறிமுகம் செய்திடவும் சிறப்பு பயிற்சி அளிக்கவும் நேரடி சந்திப்பு நடைபெற்றது. கிண்டியில் அரிமா சங்கம் 324J இந்த ஆண்டு முழுவதும் செயல்படுத்துவதற்கு தேர்வு செய்யப்பட்ட சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மாவட்ட தலைவர்கள் அனைவரையும் அறிமுகம் செய்திடவும் சிறப்பு பயிற்சி அளிக்கவும் நேரடி சந்திப்பு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அரிமா தமிழ்ச்செல்வன், AT Ravichandran, Bajendra Babu மற்றும் P Manikkasekar, R Narasimhan மற்றும் Lion S John Xavier Thangaraj, பிரபல திரைப்பட நடிகர் திரு அஜய் ரத்தினம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாநகராட்சியில் சொத்து வரி நிர்ணயம் செய்ய ரூபாய் 10,000 லஞ்சம் பெற்ற வருவாய் ஆய்வாளர் மற்றும் வருவாய் உதவியாளர் ஆகிய இருவரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த தச்சு தொழிலாளியான செல்வம் என்பவர் சொத்து வரி நிர்ணயம் செய்வதற்காக மாநகராட்சி அலுவலகத்தில் விண்ணப்பித்த போது மாநகராட்சி வருவாய் ஆய்வாளர் பாஸ்கரன், வருவாய் உதவியாளர் லட்சுமணன் ஆகியோர் சொத்து வரி நிர்ணயம் செய்ய வேண்டுமானால் தங்களுக்கு லஞ்சமாக ரூபாய் 50,000 தர வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து செல்வம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகாரை அடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் செல்வத்திடம் ரசாயன பொடி தடவிய ரூபாய் 10,000 கொடுத்துள்ளனர். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் 2 பேரையும் கையும் களவுமாக பிடித்தனர். இந்த சம்பவம் கடலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் மலேசியாவில் உள்ள இந்திய பல்கலைக்கழகம் இணைந்து MBA படிப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. சென்னை வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலும் மலேசியா கோலாலம்பூரில் உள்ள இந்திய பல்கலைக்கழகத்திலும் MBA பட்டம் கற்றுக் கொடுப்பதற்கு வருகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வசிக்கும் இலங்கை தமிழர்கள் 5 பேருக்கு இலவச கல்வி ஆணைய இலங்கை அமைச்சர் சதாசிவம் வியாந்திரன் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேஷ் ஆகியோர் வழங்கினர். இதனையடுத்து திருநங்கைகள் 6 பேருக்கு இலவச முதுகலை படிப்பிற்கான சேர்க்கை ஆணையை வேல்ஸ் பல்கலைக்கழக துணைத் தலைவர் பிரீதா கணேஷ் வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே பொறியாளர் வீட்டில் கதவு உடைத்து 20 சவரன் தங்க நகை, வைர நெக்லஸ் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் வசித்து வருபவர் தனியார் பொறியாளர் வினோ சைமன். இவரது மகன் வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் நிலையில் வினோ சைமன் மற்றும் அவரது மனைவி இருவரும் இங்கு வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கணவன் மனைவி இருவரும் நேற்று இரவு அருகில் உள்ள தேவாலயம் சென்று காலையில் வீடு திரும்பிய போது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து காவல் நிலையத்தில் தகவல் அளித்தனர். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணையை மேற்கொண்ட போது பீரோவில் இருந்த 20 சவரன் தங்க நகைகள், ஒரு வைர நெக்லஸ், 70,000 ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. மேலும் இக்கொள்ளை சம்பவம் தொடர்பாக வடச்சேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் திமுக இளைஞரணி சார்பில் கால்பந்து போட்டி எதிர்க்கட்சித் தலைவர் ஆ. சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி நடத்தும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா கால்பந்து விளையாட்டுப் போட்டி இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் தொடங்கியது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநில கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஆ. சிவா அவர்கள் தலைமை தாங்கி கால்பந்து போட்டியை ஒலிம்பிக் ஜோதி ஏற்றி தொடங்கி வைத்தார். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கால்பந்து அணியின் கொடியேற்றி வைக்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்கும் கால்பந்து வீரர்களுக்கு இளைஞரணி சார்பில் சீருடை வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் 25,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 15,000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 10,000 மற்றும் கடையம் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரோட்டோரா வசிக்கும் மக்கள் மற்றும் ஏழை மக்களுக்கு மக்கள் உரிமை கழகத்தின் அமைப்பாளர் சுசீலா மேரி மதிய உணவை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் மற்றும் அனகாவத்தூர் பகுதிகளில் மக்கள் உரிமை கழகம் மற்றும் மாவட்டங்களின் அமைப்பாளர் சுசீலா மேரி ஆரோக்கியதாஸ் ரோட்டோரத்தில் வசிக்கும் மக்கள் மற்றும் ஏழைகளுக்கு மதிய உணவு வழங்கினார். இதில் சமூக சேவகர் சோமங்கலம் ரா ரமேஷ் உட்பட மக்கள் உரிமை கழக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர். ஸ்ரீபெரும்புதூர் அருகே திருமங்கலம் பகுதியில் கர்ப்பிணி பெண் கொலை செய்து கால்கள் கட்டப்பட்டு நிர்வாணமாக கால்வாயில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் அடுத்த மதுராமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர் முருகன். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் தேவி மறுபடியும் கர்ப்பிணியாக உள்ளார். இவர் பாலாஜி என்பவரது வீட்டில் பூ எம்ப்ராய்டிங் தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் தேவி நேற்று முன்தினம் வழக்கம் போல வேலைக்கு சென்றுவிட்டு நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாததால் மனைவியை காணவில்லை என முருகன் புகார் அளித்தார். இதனையடுத்து அந்த பகுதியில் கால்வாய் ஸ்லாப் அடியில் பெண் ஒருவர் சடலமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் முதல்கட்ட விசாரணையில் தேவி கர்ப்பிணியாக இருந்துள்ளார் எனவும் அவரது கால்கள் கட்டப்பட்டு நிர்வாணமாக இருந்ததால் கொலை என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கர்ப்பிணி பெண் கொலை செய்யப்பட்டு கால்வாயில் வீசப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
கோவையில் புதிய பாரதத்தில் கல்வி சீர்திருத்தங்கள் என்ற தலைப்பில் கோவையில் நடைபெறும் 2 நாள் தேசிய கருத்தரங்கினை தமிழக ஆளுநர் RN Ravi துவக்கி வைத்தார். கோவையில் புதிய பாரதத்தில் கல்வி சீர்திருத்தங்கள் என்ற தலைப்பில் நடைபெறும் 2 நாள் தேசிய கருத்தரங்கினை தமிழக ஆளுநர் RN Ravi துவக்கி வைத்தார். இந்நிலையில் அகில பாரதிய ராஷ்டிரிய ஷாஷிக் மகாசங் மற்றும் ஆசிரியர் அமைப்புகள் சார்பில் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்ற இக்கருத்தரங்கில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் கலந்து கொண்டு தேசிய கல்விக் கொள்கையின் சிறப்பம்சங்கள் மற்றும் நாட்டின் பாரம்பரியத்தோடு சேர்ந்த கல்வி முறை குறித்த கருத்துக்களை எடுத்துரைத்தனர். மயிலாடுதுறை திரு இந்தலூரில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமளா ரங்கநாதர் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தியை முன்னிட்டு 1008 கலசங்களில் புனித நீர் வைக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனையில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருநல்லூரில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமளா ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற 108 வைணவ ஆலயங்களில் 22வது ஆலயமாக கூறப்படும் இந்த ஆலயம் காவிரி கரையில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ரங்கப்பட்டணம், ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பஞ்ச அரங்க ஆலயங்களில் 5வது அரங்கம் எனப்படும் பரிமளரங்கமா போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உற்சவர் சுகந்தவர்நாதர், சுகந்தவன் நாயகி உடன் பரமபத மண்டபத்திற்கு எழுந்தருளினார். தொடர்ந்து சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டு 1008 கலசங்களில் வைக்கப்பட்ட புனித நீர் கொண்டு பெருமாள் மற்றும் தாயாருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மேலும் ராமானுஜர் பக்த கை சங்கரிய சபா சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தின் புராதன சின்னமாக திகழும் ரஞ்சன்குடி கோட்டை சுவர்களில் வளர்ந்துள்ள செடி கொடிகளை உடனடியாக அகற்றி சுத்தம் செய்ய சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் உத்தரவிட்டுள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ரஞ்சன்குடி கோட்டையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்நிலையில் கோட்டையின் சுவர்களில் வளர்ந்துள்ள செடி கொடிகளை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும் கோட்டைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனவும், மேலும் இனி வரும் காலங்களில் கோட்டையினை முறையாக பராமரிக்க வேண்டும் எனவும் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் தொல்லியல் துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆய்வின் போது வெப்பந்தட்டை வட்டாட்சியர் மாயகிருஷ்ணன், வட்டார வளர்ச்சி அலுவலர் சேகர், தேவையூர் ஊராட்சி மன்ற தலைவர் அம்சவள்ளி மற்றும் தொல்லியல் துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். சாயல்குடி அருகே திடீரென ஊருக்குள் புகுந்த கடல் நீரால் பனை தென்னை மரங்கள் வேரோடு சாய்ந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே கன்னிராஜபுரம் ஊராட்சி ரோஸ்மா நகர் கடற்கரையோர மீனவ கிராமங்களில் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் தங்களின் வாழ்வாதாரமாக மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக கடல் சீற்றம் அதிகரித்து கடற்கரையோர பகுதிகளில் உள்ள கிராமங்களில் மண்ணரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் 100க்கும் மேற்பட்ட தென்னை பனை மரங்கள் கடல் நீரில் இழுத்து செல்லப்பட்டுள்ள நிலையில் அச்சத்தில் மீனவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். மேலும் மீனவர்களின் படகுகளை பாதுகாத்து தங்களின் அச்சத்தை போக்க அப்பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்க வேண்டுமென அப்பகுதி மீனவர்கள் கோரிக்கை எடுத்துள்ளனர்.
கோவையில் உணவு தேடி வீட்டுக்கு வந்த காட்டு யானையிடம் வீட்டில் ஒன்றும் இல்லை போ சாமி என பேசி யானையை திருப்பி அனுப்பி முயன்ற தோட்டப் பணியாளர் செல்போன் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவை மாவட்டம் மருதமலை வனக்கோட்டத்துக்கு உட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சுமார் 20க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் இரவு நேரங்களில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியை இந்த நிலையில் தொண்டாமுத்தூர் அடுத்த வண்டிக்காரனூர் பகுதியில் உள்ள பன்னீர்செல்வம் என்பவரது தோட்டத்திற்குள் நுழைந்த இரு காட்டு யானைகள் விளைநிலங்களில் இருந்த பயிர்களை சாப்பிட்டுவிட்டு அங்கிருந்த தோட்ட பணியாளர்களின் குடியிருப்பை முகாமிட்டன. அப்போது ஒரு காட்டு யானை ஒரு வீட்டின் கதவை உடைத்து அங்கிருந்து காய்கறிகளை எடுத்து சாப்பிட்டது. யானையை பார்த்தும் வீட்டில் இருந்த தோட்ட பணியாளர்கள் அச்சத்தில் உறைந்தனர். அப்போது தோட்ட பணியாளர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுக்கும் மற்றொருவர் வீட்டில் ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான் போசாமி என யானையிடம் கூறி திருப்பி அனுப்ப முயன்றார். இந்த செல்போன் வீடியோ காட்சி தற்போது பேஸ்புக், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் வட்ட சட்டப்பணிக்குழு சார்பில் தேசிய மக்கள் நீதிமன்றம் தாராபுரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று நடைபெற்றன. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் வட்ட சட்டப்பணிக்குழு சார்பில் தேசிய மக்கள் நீதிமன்றம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று நடைபெற்றன. இதில் மோட்டார் வாகன விபத்து வழக்குகள், உரிமையியல் வழக்குகள், குற்றவியல் சிறு வழக்குகள் மற்றும் வங்கிக் கடன் வழக்குகள் போன்றவைகள் இந்த மக்கள் நீதிமன்றத்தின் மூலம் தீர்வு காணப்பட்டது. மேலும் இதில் 480 பயனாளிகள் மக்கள் நீதிமன்றத்தின் மூலம் பயனடைந்தனர். இப்பணியினை வட்ட சட்ட பணிக்குழுவினர் மூலம் நடத்தப்பட்டதில் வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.